ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். என் அருமையான ஆனந்தமான Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நெஞ்சார்ந்த இந்த சிவஸ்ரீ உங்களோடு. இன்னைக்கு நம்ம பேச போறது guru vakra peyarchi. இந்த guru vakra peyarchi இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த எண்ட் ஆஃப் the பீரியட்ல வருது. இப்ப இந்த வக்கரகதி காலத்துல நாம குருவை கவனிக்கணும். குருனா யார்? முதல்ல பயம் இருக்கக்கூடாது. நம் மனம்தான் நமக்கு முதல் குரு. நம் மனம்தான் நமக்கு குரு, நம் அறிவு தான் நமக்கு குரு, நமது காலம்தான் நமக்கு குரு, நமது செயல்தான் நமக்கு குரு. அப்புறமா தான் மனுஷாலாம். குருனா வேற யாரோ கிடையாது, நாம தான். டெய்லி காலையில ஒரு ஜட்ஜ்மெண்ட் எடுத்துக்கணும். இந்த எல்லையை நான் தாண்டக்கூடாது, இந்த எல்லைக்கு உட்பட்டு நான் இருக்கணும். இதுதான் குரு உபதேசம். அப்ப அந்த குரு நாம என்ன பண்றோம், இந்த காலகட்டத்துல நம்ம ராசியில எந்த ராசியில பிறந்தாலும் ஒரு நமக்குன்னு ஒரு வகுத்து கொள்ளக்கூடிய திட்டங்களை வகுத்துக்கிறோம். இப்படி வகுத்துக்கிட்டோம்னா நமக்கு இருக்கக்கூடிய செய்திகள் நமக்குள்ள இருக்கும், நமக்குள்ள நம்பிக்கை வந்துடும். பயம் எப்ப வருது? யாரையாவது நம்பும் போதுதான். இந்த guru vakra peyarchi காலத்துல யாரையும் நம்பாதீங்க. இது ரொம்ப தெளிவா சொல்லிடுறேன், யாரையுமே நம்பாதீங்க. குரு கெடுக்க வரல, குரு பார்வை கோடி நன்மை. குரு பார்வை கோடி நன்மை. குரு இருக்கும் இடத்திலே ஒரு மனிதன் இருந்தால் அவன் குருக்கு கட்டுப்பட்டு தான் இருக்க வேண்டுமே தவிர தவிர குருவை தாண்டி வளர முடியாது. இது நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்ப குரு பார்க்கறதா நல்லதே தவிர குருக்கு கட்டுப்பட்டு நம்ம இருந்துகிட்டே இருந்தோம்னா நமக்கு முன்னேற முடியாது. இப்ப என்ன பண்றாரு, இந்த குரு வக்கர பயிற்சியில நமது முன்னேற்றுவதற்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். உனக்குள்ள இருக்கக்கூடிய சபதங்களை நிறைவேற்றுவதற்கு நமக்குள் குரு நமக்கு அனுகிரகம் பண்றார். இப்ப நீங்க ஏதாவது சபதம் எடுத்துக்கலாம், அது உங்களுக்கு அனுகிரகமாகும். எடுத்துக்கலாமா? இந்த விஷயத்தை நான் செய்ய போறேன், இந்த விஷயத்தை நான் நடத்த போறேன்னு சபதம் எடுங்க. நிச்சயமா குரு உங்களுக்கு அருள்பாலிக்க போறார். இந்த guru vakra peyarchi மிகுந்த யோகத்தை கொடுக்க போகுது. கும்பராசி நேயர்களே, பல நாளாவது உங்களையெல்லாம் சந்திச்சு எப்படி இருக்கீங்க? வாழ்த்துக்கள். குரு அருள் உங்களுக்கு என்னைக்குமே குறைவு கிடையாது. அதாவது குனிஞ்சு போறவங்கன்னு பல பேர் இருக்காங்க, அவங்கள நம்பவே கூடாது. ஆனா பணிஞ்சு போறவங்களை என்னைக்குமே நம்பலாம். இன்னைக்கெல்லாம் வாழ்க்கையில பணிஞ்சு போறவங்களே கிடையாது. பணிந்து போற முதல் இடத்துல கும்பம் இருக்கும். பாவம் பார்க்கக்கூடிய முதல் இடத்துல கும்பம் இருக்கும். பழகின தோஷத்துக்காக எல்லாத்தையும் ஏத்துக்கிறதுக்கு முதல் இடத்துல கும்பம் இருக்கும். உண்மைங்க. பாவம், பணிவு, பழகிற தோஷம், இது மாதிரி நல்ல குணம் கொட கொடை படைத்த கொடை குணம் குணம் கொண்ட கும்பராசி நேயர்களே, கரெக்டாக தானே சொல்றேன்? நல்ல குணம் படைத்த கொடை குணம் கொண்ட. ஏன்னா கும்பத்தை சொல்லும் போதே நமக்கு கொஞ்சம் அதிருது இல்லை. அப்படிப்பட்ட ராசிக்காரர்கள் இல்லை கும்பராசிக்காரர்கள். கும்பராசி நேயர்களே, ஒரு குறையும் உங்க வாழ்க்கையில வராது. குரு இப்ப சப்போர்ட் பண்றாரு. எப்படி? நாலாம் இடத்துக்கு போயிட்டார், ஃபோர்த் பிளேஸ். இதுல வக்கரத்துல இப்ப இருக்கார். உங்களுக்கான தகுதியை உயர்த்துகிறார். உங்க தகுதிக்கு விடை கொடுக்கிறார். தகுதி இல்லாத இடத்திலே நீர் இருந்தாய், தகுதியான இடத்திற்கு உன்னை நான் அனுப்பியிருக்கிறேன் ஆண்டவன் சொல்றான். அவ்வளவுதான். தகுதி தான் முக்கியம். உங்க தராதரம் உயரும், தகுதி உயரும். உங்களை மற்றவர்கள் வாழ்க்கையில நயவஞ்சகத்தால் நீங்கள் என்னைக்குமே வீழ்த்தப்பட மாட்டீர்கள். என்ன வேணாலும் பிளான் போடலாம், யார் வேணாலும் உங்க பக்கம் பலிக்காது. கடவுள் உங்க பக்கம் இருக்கார். என்ன ஒன்னே ஒண்ணு, அன்னைக்கு இன்னைக்கு என்னைக்கு சொந்த காலில் நிற்பவர்கள் கும்பராசிக்காரர்கள், அவ்வளவுதான். இப்ப மத்தவங்க நான் வாடகை காலில் நிக்கிறேன் அப்படின்னு நினைக்கலாம். இல்ல, யாரையும் நம்பாதவர்கள். ஜான் ஏறுனா முழம் சறுக்கும் தெரியும் நல்லா, பரவாயில்ல நான் ஜான் ஏறி இருக்கேன்ல, முழம் சறுக்கிருக்கு பரவாயில்ல, திருப்பி ஜான் ஏறுவேன். இந்த நம்பிக்கை தான் கும்பத்திற்கு. இப்படிப்பட்ட கும்பராசிக்கு குரு நாலாம் இடத்தில் உங்களை வெளிநாடு வெளியூர் யோகத்தை கொடுப்பார். வெளியுலக மக்களின் தொடர்பை அதிகப்படுத்துவார். மக்களுடைய மனசை புரிந்து கொள்ள வழி கொடுப்பார். நல்ல உயர்தரமான மனிதர்களோடு பழக ஒரு வாய்ப்பு கிடைக்கும். பண பொருளாதார பண புழக்க வழக்கங்கள் ஏற்படும். ஆசைப்பட்ட பொருளை வாங்கலாம். நிறைய நேரத்துல அமைதியாக ஒரு யோகியை போல், நிறைய நேரத்துல அமைதியாக ஒரு ஞானியை போல் நீங்கள் செயல்படுவீர்கள். ஞானிக்கும் யோகிக்கும் என்னங்க ஒத்துமை? சாதாரண மனுஷனுக்கும் ஞானிக்கும் யோகிக்கும் என்னங்க வேற்றுமை? ஒன்னே ஒண்ணுதான், அமைதி. ஆறாவாரம் இல்லாத அமைதி, படபடப்பு இல்லாத அமைதி, பதற்றம் இல்லாத அமைதி. இந்த அமைதியை குரு கொடுப்பார் நாலாம் இடத்துல. இந்த குரு வக்கரத்துல இருக்கார். உங்கள் மனதை இன்னும் பக்குவப்படுத்துவார். உங்கள் ராசியில யாருமே ஆட்சி கிடையாது. சனி ஆட்சி, யாருமே உச்சம் கிடையாது, யாருமே நீசம் கிடையாது.
உயர்ந்தவனும் கிடையாது, தாழ்ந்தவனும் கிடையாது, ஃபுல்லா எதிரி, எனிமீஸோட வாழக்கூடியவர்கள் இல்லையா? சுற்றி இருக்கும் கூட்டம் அனைத்தும் எதிரிகள். எதிரிகளுக்கும் துரோகிகளுக்கும் நடுவே இருப்பவர்கள் கும்பராசிக்காரர்கள். இதான் தத்துவம், முடிஞ்சு போச்சு. பில்லான்னு ஒரு படம், பழைய படம், ரஜினிகாந்தோட படம். அதுல ஒரு பாட்டு ஒன்று வரும், my name is பில்லா அப்படின்னு. எஸ்பி பாலசுப்ரமணியோட குரல்ல பயங்கரமா இருக்கும் அந்த பாட்டு, கேட்டு பாருங்க. அதுல உள்ள சரணம் அப்படியே கும்பத்துக்கு பொருந்தும். அந்த பாட்டை எடுத்து அப்படியே போட்டு பாருங்க, கும்பராசிக்கு அப்படியே உட்காந்துரும். ஃபுல் அண்ட் ஃபுல் செட்டப் தான் வாழ்க்கை, உங்க வாழ்க்கை. உண்மை என்னைக்கு சார் பார்ப்போம்? அந்த உண்மையே வேண்டாம் போ அப்படின்னு ஒரு காலகட்டம் வெறுத்துரும். ஆனா எல்லா இடத்துலையும் குரு சப்போர்ட் பண்ணுவார். எல்லா இடத்துலையும் யாரோ ஒரு மனிதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவான், யாரோ ஒரு நண்பன் சப்போர்ட் பண்ணுவான், யாரோ ஒரு பெரிய மனுஷன் சப்போர்ட் பண்ணுவான். பெரிய மனிதர்களுடைய உள்ளத்தில் என்றும் இருப்பவர்கள் கும்பராசிக்காரர்கள். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு உயர்ந்த நிலை நாலாம் இடம் அர்த்தாஷ்டம குரு உங்க ஆட்டத்தை உயர்த்தி கொடுப்பார், வாழ்க்கையை உயர்த்தி கொடுப்பார், சாதகப்படுத்தி கொடுப்பார், தனபலம் பணபலத்தை கொடுப்பார், குணபலத்தால் வெல்வீர்கள். ஆக குரு உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்றார், ஒரு குறையும் இல்லை. கும்பத்தை பொறுத்தவரை நீ எங்க இருந்தாலும் நல்லா இருப்பீர்கள் சொல்வார்கள். உங்களை அடுத்தடுத்த வளர்ச்சிக்கு ஆண்டம் போயிட்டே இருக்கணும். எங்களுக்கு எண்டே கிடையாது சார், எண்டு கிடையாது, கும்பத்துக்கு போட முடியாது. எங்கேயுமே எங்க லைஃப்ல எண்டே கிடையாது. இதுதான் கும்பம். அப்படிப்பட்ட கும்பத்துக்கு இந்த அழகான தருணத்தை குரு இன்னும் பதப்படுத்துறார், பலப்படுத்துறார், வாழ்க்கையில பெரிய ஒரு புனிதத்தை கொடுக்கிறார். குரு ஆசீர்வாதம் நிறைய உண்டு. நிறைய குருமார்களை சந்திங்க, எல்லார்கிட்டையும் பணிவா இருங்க. அதே பணிவு தொடரட்டும். வாழ்க்கை என்னைக்கும் வளர்ச்சியை உண்டாக்கும். உங்க வாழ்க்கையில நீங்க வீணாக மாட்டீங்க, வீண் போக மாட்டீங்க. வளர்ச்சி என்னைக்கும் மேலோங்கும். கும்பராசி நேயர்களே, குரு உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்றார். நாலாம் இட குரு, அர்த்தாஷ்டம குரு உலகத்தை புரிய வைக்கிறார். உலகத்தில் நீங்கள் யார் என்று உங்களை தெரிய வைக்கிறார். இதுதான் உண்மை. இதை தெரிந்துக்குங்க. குரு உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள். குருவினால் எந்த கெடுதலும் இல்லை. குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு மட்டும் பண்ணுங்க. வக்கரகதியில இருக்கக்கூடிய குரு பார்வை உங்களுக்கு முழுசா கிடைக்குது. டெஃபினெட்லி சக்சஸ் ஆவீங்க. வாழ்த்துக்கள். நல்லதே. குரு வக்கர பயிற்சியை பத்தி நாம டீட்டெயிலா பார்த்திருக்கிறோம். இந்த குரு வக்கர பயிற்சியினால யாருக்கும் எந்த பாதிப்பும் வராம இருக்க என்னங்க செய்யணும், எங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிடுங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ரொம்ப சிம்பிள். குரு வழிபாடு வியாழக்கிழமை, பிரதி வியாழக்கிழமை, நீங்க மேஷமா இருக்கட்டும், ரிஷபமா இருக்கட்டும், மிதுனமா இருக்கட்டும், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருட்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், எந்த ராசியாக இருந்தாலும் நம்ம எந்த ராசியில பிறந்து எந்த நட்சத்திரத்துல பிறந்தாலும் வியாழக்கிழமை இந்த நூத்தி பதினாறு நாட்கள் ஒரு தவ வாழ்க்கைன்னு சொல்லுவா. இந்த தவ வாழ்க்கையில குரு பகவான் ஆலயத்திற்கு சென்று சிவாலயத்தில் இருக்கக்கூடிய குருவை போய் வணங்கி ஒரு பத்து நிமிஷம் அந்த குரு கிட்ட உட்கார்ந்துட்டு வரணும், அவ்வளவுதான். நீங்க தட்சிணாமூர்த்தி கிட்ட உட்காரலாம், நவகிரகத்தில் இருக்கிற குரு கிட்ட உட்காரலாம். ஆனா தட்சிணாமூர்த்தி ரொம்ப பெஸ்ட். எங்க குரு தானே பெயர்ச்சி அடைகிறார், தட்சிணாமூர்த்திட்ட ஏன் உட்கார்றோன்னு கேட்கலாம். இது எல்லாருக்கும் உள்ள ஒரு சந்தேகம்தான். தட்சிணாமூர்த்தி சன்னதி எங்கேயுமே விசாலமா இருக்கும், குரு சன்னதி விசாலமா இருக்கார். புரிகிறதா? எங்க உட்கார்ந்தாலும் குரு உங்களை பார்ப்பார். அதனால தட்சிணாமூர்த்தி சன்னதியில உட்கார்ந்து சுவாமியை தரிசனம் பண்ணுங்க. ஒரு ஞானம், தவம் ஒரு பத்து நிமிஷம் வியாழக்கிழமையில ஒதுக்குங்க. நிச்சயமா சொல்றேன், நம்ம எல்லாருக்குமே நல்ல மாற்றம் ஏற்படும். குரு வலிமையை கொடுப்பார். அது மாதிரி இந்த நூத்தி பதினாறு நாட்களுக்குள்ள இந்த குரு பிப்ரவரி மாசம் நிவர்த்தியை முடியுது, வக்கர நிவர்த்தி முடிகிற காலம் பிப்ரவரி. அதுக்குள்ள வியாழக்கிழமை வியாழக்கிழமை கொண்டக்கடலை மாலை உங்க கையால ஊற வச்சு உங்க கையால கோத்து குருவுக்கு கொடுக்கலாம். கொண்டக்கடலையே நாம வந்து நிவேதியம் செய்து ஒரு பத்து பேருக்கு கொடுக்கலாம் வியாழக்கிழமையில. இதெல்லாம் செஞ்சு வாங்க. வியாழக்கிழமை அவசியம் எல்லாரும் எல்லோ அல்லது சாண்டல் கலர் யூஸ் பண்ணுங்க. இந்த குரு சகாயம் நிறைய நடக்கும். எல்லாருமே பன்னெண்டு ராசிக்காரராலுமே வியாழக்கிழமை வியாழக்கிழமை எல்லோ அண்ட் சாண்டல் இந்த கலர் அதிகமாக யூஸ் பண்ணுங்க. ரொம்ப பெஸ்டா இருப்பீங்க. இந்த guru vakra peyarchi யாரையும் சிரமப்படுத்த மாட்டார். குரு நமக்கு அநேக கோடி ஆசீர்வாதங்களை கொடுக்க போறார். அதனால பயம் இல்லாம தெளிவா நம்ம இருக்கலாம். தெளிவா இருக்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயம், தவம் இருக்கணும், அவ்வளவுதான். என்ன நினைக்கிறீங்களோ அதை பாசிட்டிவா நீங்க தொடர்ந்து நம்பிக்கையோடு நினைங்க, பயம் இல்லாம நினைங்க, கண்டிப்பா அது நடக்க போகுது. வாழ்த்துக்கள் Play Tamil நேயர்களே. மீண்டும் Play Tamil சேனல்ல மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் சிவஸ்ரீ. வாழ்த்துக்கள்.